நன்றி கலந்த வணக்கம்ங்க. பீக்கங்காய் தோல் துவையல் செய்முறையை பற்றி சொல்கிறாங்க. பீக்கங்காய் நல்லா தோலை சீவி நல்லா அலம்பிக்கிட்டு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயம், வரமிளகாய், புளி, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்குங்க. வணக்கிட்டு ஹீட்டு சூடு ஆறினோடனே மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதாங்க. தேங்காய் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு பீக்கங்காய் தோல் துவையல் ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்திற்கு பீக்கங்காய் தோல் துவையல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வேணா பீக்கங்காய் தோலை துவையலை வச்சுட்டு சாம்பார் வச்சுக்கலாம் பீக்கங்காயை. அதேமாதிரி சவுச்சவ் தோலையும் இந்த மாதிரி செய்யலாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், சவுச்சவ் தோல் துவையல் நல்லா இருக்குங்க. யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது. நம்மளே சொன்னால் தான் இந்த துவையலுங்கன்னு சொன்னால் தான் தெரியுமே ஒழிய தெரியாதுங்க. வச்சோம்னா வந்த கெஸ்ட்டுக்கு வந்து வச்சோம்னா தெரியவே தெரியாது. நன்றி, வணக்கம்.